ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். தன்னம்பிக்கையும் நேர்மையும் உடையவர்களாக செயல்படக்கூடியவர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள். எப்பயும் மற்றவங்க முன்னாடி நேர்மையாக இருக்கணும், எந்த விதத்திலும் மற்றவர்களுக்கு நம்மளால் எந்த கஷ்டமும் வரக்கூடாதுங்கிறதுல தெளிவான எண்ணங்களையும் தெளிவான முடிவுகளையும் உடையவர்களாக இருக்கிறாங்க. இன்னைய வரைக்கும் அப்படித்தான் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. அதே போல் தனுசு ராசிக்காரர்கள் கட்டுப்பாடை விரும்ப மாட்டாங்க. தன்னிச்சையாக செயல்படணும்னு தான் நினைப்பாங்க. எப்பயும் எதிலும் கட்டுப்பாடு இல்லாமல் ஓரளவுக்கு நம்ம வேலை உண்டு, நம்ம உண்டு, நம்ம நம்ம செயலை செய்யணும், மற்றவங்க நமக்கு அறிவுரை சொல்லக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் இதுவே சில இடங்களில் இவங்களுக்கு பிரச்சனையாக போயிடுறது. எந்தவித பேச்சை கேட்காம இஷ்டத்துக்கு பண்ணும் பொழுது தேவையில்லாத வீண் விரயங்கள், கூடா நட்பு, தேவையில்லாத அவப்பெயர், எல்லா செயல்களுக்கும் இதுவும் இவங்களுக்கு ஒரு தேவையில்லாத வீண் வம்பு விரயம் ஏற்படுறதுக்கு காரணமாகவே ஆகிப்போயிடுச்சு. இவங்களுக்கே தெரியாமல் நிறைய பேர் மேலே இவங்க நம்பிக்கை வச்சதாங்க காரணம். இவங்கள் அறியாமல் செய்த சில தவறுகள் இன்றைய காலகட்டம் வரைக்கும் அதுக்கு சரியான அமைப்பு ஏற்படாமல் இவங்க தத்தளிச்சு நிற்கிறாங்க. இவங்க நினச்சி என்னன்னு பழகுறாங்க எல்லாருக்கிட்டையும், நல்லபடியாக இருப்பாங்க, நமக்கான நட்பு நமக்கான உறவுன்னு நினச்சி தான் இது நாள் வரைக்கும் அவங்களிடம் எல்லா விதத்தையும் சொல்கிறது, எல்லா ரகசியங்களையும் சொன்னது. பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனைகளை இவங்க பல இடங்கள்ல அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருப்பாங்க. நான் இருக்கேன் உனக்கு, நீ ஏன் கவலைப்படுறன்ற மாதிரி எல்லா இடங்களிலும் இவங்க போயிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணதோட விளைவு இன்றைக்கு தேவையில்லாத குடும்ப உறவுகள் வரைக்கும் இன்றைக்கி பிரச்சனையில் சிக்கிக்கிட்டு இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. மற்றவங்களுக்கு தூக்கி கொடுத்து கொடுத்து இன்னைய வரைக்கும் கஷ்டம். ஏன்னா குடும்பத்தில் பிரச்சனைகளை தீர்க்க முடியாத அளவுக்கு மற்றவங்களுக்கு இவங்க கொடுத்தது, மற்றவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணது, மற்றவங்களால இவங்க அசிங்கப்பட்டது, குடும்பத்துக்குள்ளேயும் தேவையில்லாமல் தப்பு தப்பான கருத்துக்களை தெரிவித்தது மற்றவங்க இதனால் குடும்ப பிரிவு எவ்வளோ சந்திச்சிட்டாங்க. நிறைய பேர் நிறைய பிரிவுகளெல்லாம் சந்திச்சாங்க. கணவன் மனைவி இடையே பிரிவு ஏற்பட்டது, குடும்பத்தில் தாய் தகப்பனிடையே பிரிவு ஏற்பட்டது. இதை மாதிரியான பிரச்சனைகளை பல இடங்களில் இவங்க சந்திச்சிருக்காங்க. அதே போல் எந்த வேலை செய்தாலும் தடங்களாகவே ஆயிருக்கும். முழுசாக இவங்களால் அந்த முழுமையாக வேலையை முடிக்க முடியாமல் தடைப்பட்டு போய் காரியங்கள் பல வீணாக போயிருக்கும். அதுலேயும் பொருளாதார ரீதியாக பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. நிறைய சிக்கல்கள், கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. அவ்வளோ சிக்கலையும் தாங்கிக்கிட்டு மனதளவில் இன்றைய வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி மட்டும்தாங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குது, இதற்கு மேற்பட்டு இவங்க வாழ்க்கையில் எதை மாதிரியான முன்னேற்றங்களை அடைய போகிறாங்கன்னு சொல்லிட்டு எளிமையாக பார்க்கலாம் பாருங்கள். மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியனும், மிதுனத்தில் குருவும், சிம்மத்தில் கேதுவும், கும்பத்தில் ராகுவும் சந்திரனும், மீனத்தில் சனியும் சுக்கிரனும், கடகத்தில் செவ்வாயுமாக இவங்க அமைப்பு இப்படி இருக்கு.
இந்த மாதிரி ஆன அமைப்பில் தான் கிரகங்கள் இவங்களுக்கு இவங்கள் ராசியிலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை அதுதான். மீனத்தில் சனியும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்து இவங்களுடைய ராசியை பலன் கொடுக்குறாங்க. இவங்க ராசிக்கு இவங்களோட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவானும் சுக்கிர பகவானும். மிதுனத்திலிருந்து குரு பகவான் பார்த்து இவங்கள் ராசிநாதன் பார்த்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது பலமான ஒரு விஷயந்தாங்க, பலகீனம் கிடையாது. தெளிவான ஒரு விளக்கங்களுக்கு இனி பார்க்கலாம் பாருங்க. சூரியன் இவங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ரிஷபராசியிலிருந்து இவங்களுக்கு பார்க்கும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் தாங்க. வேலை தெளிவாக இருக்கும். இது நாள் வரைக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. செல்வ செழிப்பு ஏற்படும். உற்றார் உறவினர்கள் வருகை ஏற்படும். பிரிஞ்சு தனிமையாக இருந்தவங்க நிறைய பேருங்க. நிறைய குடும்பங்கள் தனிமைப்படுத்தப்பட்டார் போல இருந்துச்சு. தனுசு ராசி குடும்பங்கள் தனிமையாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உறவுகள் உங்களுடன் சேர்வதற்கான காலகட்டத்தை சூரிய பகவான் கொடுக்குறார். ஒழுக்க சிந்தனை ஏற்படுத்தி கொடுக்குறார். தெளிவான முடிவுகளை எடுக்க வைக்கிறார். கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் உங்களுக்கு தேவையானதை கொடுப்பதற்கு சூரியன் நல்ல ஒரு இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. உங்களோட லட்சியங்கள் இப்போ வந்து சரியாக பயணம் பண்ண போறீங்கன்னு அர்த்தம். எதை செய்யணும்னு நீங்கள் இப்போ எய்ம் வைக்கிறீங்களோ அந்த எய்ம் பலிக்கும். லட்சியங்கள்லாம் சேர்வதற்கான காலகட்டம். இந்த காலகட்டத்தை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்லதாக இருக்குதுங்க. நல்ல காலத்திற்கு உங்களுக்கு நவகிரகங்களின் தலைவன் சூரியன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது பலம்தான். இந்த பலத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. மிதுனத்திலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் பல மாற்றங்கள் ஏற்படும். தொழில் வளர்ச்சி ஏற்படும். பொருளாதார மாற்றம் ஏற்படும். சிறப்பான செயல்களை செய்வதற்கான காலகட்டம் இது. படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் தெளிவான மதிப்பெண் எடுத்துகிட்டு வருவீங்க. நிறைய மதிப்பெண்ணோட சேர்ந்து உங்களுக்கான வாழ்க்கை எப்படி, எதை மாதிரியான இனிமே மேற்கொண்டு என்ன படிக்கணும், எந்த காலேஜ் போய் சேரணும் அப்படிங்கிறத உயர்கல்விக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஏன்னா புதனோட வீட்டில் அவர் வந்து குரு வந்து இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தான். மிதுன ராசியில இருந்து உங்களுக்கு வந்து பார்க்கும் பொழுது கல்வி எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கும். கல்வியில சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருப்பீங்க தனுசு ராசியில. அரசாங்கத்து உதவி அத்தனையும் கிடைக்கும். அதே போல் அரசாங்க காலேஜ் கிடைக்கும். அரசாங்கத்து மூலமாக உங்களுக்கு கல்வி கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் இப்பொழுது உங்களுக்கு சரியான முறையில் இருக்குது. மதிப்பெண்ணும் நல்ல மதிப்பெண்ணோட வெளியே வருவீங்க. சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டத்தை தான் இப்போ இருக்கீங்க. பொருளாதார மாற்றம் ஏற்படும். தொழிலில் இப்போ இது நாள் வரைக்கும் தொழில் வந்து எந்த விதத்துலையும் லாபம் இல்லாமல் இருந்தது கூட இப்போ உங்களுக்கான லாபம் கிடைச்சிடும். புதிய தொழில் முயற்சி பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறந்து விளங்கும். அதே போல் ஏதோ ஒரு வேலையை பிடிச்சி குடும்பத்துக்காக செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்றவங்களுக்கு இப்போ உங்களுக்கான வேலை, உங்களுக்கான மரியாதை, உங்களுக்கான அங்கீகாரம் அத்தனையும் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவான் இருக்கிறார்.
அதே போல் உயர் பதவி கிடைக்குங்க. உங்களுக்கான பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வெளியூர் மாற்றம், வெளிநாடு மாற்றம் எல்லாம் ஏற்படுதுங்க. குடும்பத்துக்குள்ளே இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சஞ்சலங்கள், கசப்புக்கள், கஷ்டங்கள் எல்லாம் போயிடும். நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கையை இவ்வளோ நாளாக எதிர்பார்த்தீங்க இல்லையா? மனசளவில் பிரச்சனை இருக்கும் பொழுது சில இடங்களில் உங்களுக்கு தேக ஆரோக்கியம் கெட்டு போச்சு. இப்போ எல்லாம் சரியாயிடும். உங்களுக்கு சிறந்து விளங்கக்கூடிய இடத்துல குரு பகவான் இருக்கிறது இன்னும் பெரிய மாற்றம் தாங்க. அதே போல் திருமண யோகம் உண்டாகும். நல்ல வரன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பேறு ஏற்படும். நிச்சயமான மாற்றத்திற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சுப பலனாக இருக்குதுங்க. இந்த பலன் உங்களுக்கு பெரும் அளவு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மை ஏற்படுத்தி கொடுக்குறார். எல்லா விதத்திலும் தெளிவான சிந்தனையை கொடுக்குறார். எது செய்தால் சரியான அமைப்பு ஏற்படும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எதை செய்தால் நமக்கு சரியான வழிவகை கிடைக்கும், வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுல அவர் தெளிவாக உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தி கொடுக்குறார். புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார். புரியாமல் நீங்கள் ரொம்ப குழப்பிக்கிட்டு இருந்த உங்களுக்கு நிறைய விடைகள் தன்னால் தேடி வரும். நிறைய விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். காலம் உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் எவ்வளோ நிதானமாக இருந்து எல்லா விதத்தையும் அமைதியாக ஏற்றுக்கிட்டீங்களோ அதே அளவுக்கு உங்களுக்கு நன்மையை ஏற்படக்கூடிய அமைப்பில் புதன் பகவான் இருக்கார். ஏன்னா கோபம் வரக்குள்ளேயும் நிறைய பிரச்சனை வரக்குள்ளேயும் புதன் பகவான் தானே உங்களுக்கு வந்து நிதானத்தை கொடுத்தாரு. புத்திசாலித்தனமாக இருந்து எப்படியாவது அமைதியாக இருந்து பல விஷயங்களை சாதிக்கணும்னு சொல்லி கொடுத்தவர் அவர் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல நேரத்திற்கான காலம் வரும்பொழுது அப்பயும் அவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். நிதானமாக இருந்து எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்கள் இதையெல்லாம் வாங்குவதற்கான காலகட்டம் இப்போ. அதே போல் ஏற்கனவே ஏதோ கணக்கு போட்டு வச்சுருப்பீங்க, இதை வாங்கணும், அதை வாங்கணும், அதை செய்யணும் குடும்பத்துக்குன்ட்டு. இப்போ அதையெல்லாம் செய்யக்கூடிய காலகட்டத்தை இப்போ புதன் பகவான் கொடுக்குறார். இந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல உறுதியான மாற்றம்ங்க. தெள்ள தெளிவான விளக்கங்களை உங்களுக்கு புதன் பகவான் மூலம் கிடைச்சிரும். யாருக்கு எதை செய்யலாம், யாருக்கு எதை செய்யக்கூடாது, யார் கூடலாம் பழகலாம், யாரெல்லாம் நமக்கு தேவையில்லைன்றது உங்களுக்கு விளக்கமாக புரிய வச்சிருவார். எல்லார்கிட்டையும் நீங்கள் ரொம்ப நல்ல விதமாக பழகியிருப்பீங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு கொடுத்தது ஃபுல்லாக ஒரு கஷ்டத்தையும் மன வேதனையும் தேவையில்லாத மன உளைச்சலையும் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ அது உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிரும். ஏன்னு தெரியாமல் இவ்வளோ நாளாக தவிச்சிட்டு இருந்தீங்க. இப்போ புதன் பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. மீனத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. குரு ராசியிலிருந்தே குருவை பார்க்குறாரு. மீன ராசிக்கும் குரு, உங்கள் ராசிக்கும் குரு ராசிநாதன். அப்படி இருக்கும் பொழுது உங்கள் ராசியிலை பார்க்கறதுக்கு மீன ராசியிலிருந்து பார்க்குறார். அப்போ அவரோட மாற்றம் எப்படி இருக்கும் பாருங்க. ரொம்ப தெளிவான ஒரு நல்ல வழிவகையை செய்வதற்கான காலகட்டம்ங்க.
தொட்டது துலங்கும். எது செய்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் முன்னேற்றம் இருக்கும், பொருளாதார மாற்றம் இருக்கும். திடீரென ஒரு வரவுகள் ஏற்படும். திடீர்னு உங்களுக்குள் ஒரு மாற்றம் ஏற்படும். நிறைய விஷயங்கள்லாம் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க, திடீர்னு பார்த்தா உற்சாகமாக இருக்கும். மனதளவில் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. சுக்கிரன் உங்களுக்கு சரியான மாற்றத்தில் தாங்க இருக்கிறாரு. இதே போல் திருமண யோகமும் ஏற்படும். திடீர் திருமண யோகம் நிறைய பேருக்கு இப்போ அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க, திடீர்னு பார்த்தா திருமணம் ஆயிருக்கும். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்பில் இருக்கும். குழந்தை பேர் ஏற்படும். அதே போல் நிறைய விஷயங்களை உங்களுக்கு சுக்கிரன் சப்போர்ட் பண்ணுறது பெரிய பலம் தாங்க. அதே போல் உறவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. பழைய உறவுகள் இது நாள் வரைக்கும் எந்த இடத்துலையும் உங்களுக்கு பார்த்து கூட இருக்க மாட்டீங்க, ரொம்ப வருஷம் ஆயிருக்கலாம். திடீர்னு பார்த்தா வருவாங்க. உங்களுடன் பழகும் பொழுது பல நினைவுகள் உங்களை வந்து சுற்றும். பழைய நினைவுகள்லாம் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இப்போ சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. இது உச்ச நிலையில் இருக்கிறது உங்களுக்கான வரவேற்புக்குரிய காலகட்டம் தாங்க. சந்தோஷமாக இருக்க வேண்டிய அமைப்பில் தான் இருக்கிறார். ஏன்னா பல பிரச்சனைகளை தாங்கி ரத்த கண்ணீரே வந்திருக்கும் உங்களுக்கெல்லாம். தனுசு ராசி பெரும்பாலானோர் கஷ்டம்தாங்க. வாழ்க்கையில் தீராத கஷ்டத்தை அனுபவிச்சவங்க. அவங்களெல்லாம் வேற யாராலையும் தாங்க முடியாது. ஆனால் அவங்க தாங்கி வந்திருக்கிறாங்கன்னும் பொழுது இறைவனோட அனுகிரகம் இருப்பதால் தான் இவ்வளோ சுமையும் தாங்கிட்டு இன்னைக்கு தெளிவடைகிறதுக்கான காலகட்டத்தில் இவங்க இருக்கிறாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ பிரச்சனைகளை அனுபவித்தீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நிம்மதியை அனுபவதற்கான காலமும் இதுதான். ஏன்னா பிரச்சனையை வந்து தாங்கிக்கிட்டு இருந்த மனசுக்கு இப்போ ஒரு இதமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டிய இடத்துல சுக்கிர பகவான் இருந்து உங்களுக்கு மன மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதே போல் சனி பகவானும் உங்களுக்கு மீனத்துல இருந்தால் பார்க்குறாரு. இது நீச்ச நிலையில் இருக்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் கிடையாதுங்க. சனியால் உங்களுக்கு பெருமளவு நன்மை தான் ஏற்படும். நல்ல மாற்றம், தொழில் வளர்ச்சி, பொருளாதார மாற்றம், எல்லா இடத்திலும் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பேர் புகழ் ஏற்படும். உங்களை பார்க்கும் பொழுதே மற்றவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பக்குவமான ஆட்களாக தெரிவிங்க. கம்பீரமான தோற்றம் கிடைக்கும். மனசுக்குள்ள ஒரு தைரியமாக இருக்க மாதிரியான அமைப்பை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாருங்க. தேக ஆரோக்கியம் ஏற்படும், ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது. எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. என்ன இந்த கூட இருக்கக்கூடிய நண்பர்களாலோ இல்லது வந்து உறவினர்களாலோ சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது பொருளாதார ரீதியாகவும் இருக்கலாம், சட்ட பிரச்சனைகளாகவும் இருக்கலாம். கோர்ட்டு கேஸ் வரைக்கும் கூட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க, பார்த்துக்கோங்க. எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீங்கன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். சூழ்நிலை எதை மாதிரியான அமைப்பில் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதன் மாதிரி செயல்படுங்க. எதையுமே நீங்கள் கண்டுக்காமல் போகும்பொழுது சில விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். கஷ்டத்தோடு சேர்ந்து கவலையை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு சனி பகவான் சப்போர்ட் பண்ணாலும் ஏதோ ஒரு வகையில் சின்ன பிரச்சனை இருக்க தான் செய்யுது.
அதுவும் பொருளாதார ரீதியெல்லாம் பல பேருக்கு பல சங்கடங்கள் ஏற்பட்டுடும். கூட இருக்கிறவங்களுக்கு திடீர்னு உடல்நிலை பாதிப்புன்னா நீங்கள் தான் அதை வந்து சரி பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ரொம்ப கவனமாக போங்க. பெரியோர்களிடம் ஓரளவுக்கு உங்களுக்கு ஆசீர்வாதம் வாங்குற அளவுக்கு நடந்துக்கோங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, வேற ஒன்றுமே வேணாம். சனி பகவான் இப்படி இருக்கும் பொழுது குலதெய்வ வழிபாடு சிறப்பு, அனுமன் வழிபாடு இன்னும் சிறப்பு. இதையெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. காலம் மாறும் பொழுது உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுரும். அதே போல் தொழில் வளர்ச்சியெல்லாம் நல்லா இருக்குதுங்க. தொழிலில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். இது நாள் வரைக்கும் தொழில் சரியில்லைன்னு கூட இப்போ நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலகட்டத்தை வந்து சேர்ந்துருவீங்க. அதே போல் குடும்பத்தில் ஒரு அனுசரணை ஏற்படும். குடும்பத்துக்குள்ளே இவ்வளோ நாளாக சண்டை சச்சரவு பிரச்சனை, ஏன்னா பிரச்சனை அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்துலேயும் பிரச்சனை இருக்க தான் செய்யும். பொருளாதாரம் எங்கே நம்ம இழக்கிறோமோ அப்போ குடும்பத்தில் பாதிப்படைய செய்வாங்க. அப்போ நமக்கான ப்ராப்ளம் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். இதையெல்லாம் சந்திச்சுக்கிட்டு வந்தீங்க இல்லையா, இப்போ குடும்பத்துக்குள்ளே உங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு அனுசரணையாக இருக்கக்கூடிய காலகட்டத்தை சனி பகவான் கொடுக்குறாரு. இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான காலம் தாங்க. சந்திரனும் ராகுவும் சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது சில இடங்களில் மனக்குழப்பம் ஏற்படும். ராகுவால பணம் வரவேண்டிய காலகட்டத்தில் வராமல் தடைப்படக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும். எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பணம் வரணும் அப்படி நீங்கள் எதிர்பார்ப்போடு இருக்கும் பொழுது அது காலதாமதம் ஏற்படலாம், இல்லை வராமையே போயிடலாம். அப்போ உங்களுக்கான சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய நேரம் வந்துடும். ராகுவாலையும் சந்திரனாலையும் இப்போ அதுதான் பிரச்சனை. மன ரீதியான பிரச்சனைகளை பல இடங்களில் நீங்கள் சந்திக்க வேண்டிய அமைப்பு ஏற்பட்டுடும். எல்லாமே கிடைச்சிட்டா போல இருக்கும், திடீர்னு பார்த்தா எதுவுமே இல்லாத மாதிரியான ஒரு எண்ணத்தையும் பிரம்மத்தையும் தோற்றுவிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். தன்னிச்சையாக இருக்க மாதிரியான ஒரு எண்ணங்களை ஏற்படுத்திடுவார். கவலை கொடுத்துட்டே இருப்பார். தூங்க முடியாது, நல்லா தூங்கிட்டே இருப்பீங்க, திடீர்னு ஒரு முழிப்பு வரும், ஏதோ பிரச்சனை இருக்க மாதிரியான எண்ணங்கள் ஏற்பட்டுடும். முடிந்த வரைக்கும் தெளிவாக இருங்க. நிறைய யோகா தியானம் பண்ணுங்க. யோக நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. யோக நரசிம்மர் முன்னாடி போயிட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து நீங்கள் தியானம் பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு கிட்ட இல்லைன்னா ஒரு ஃபோட்டோ வாங்கி பூஜை ரூமில் வச்சுனாலும் நீங்கள் இதை தொடர்ந்து பண்ணுங்க. மனமாற்றம் ஏற்படும். மனசை போட்டு ஏற்கனவே குழப்பி வச்சுருக்கீங்க, இதில் இவரும் அப்படி செய்யும் பொழுது மனசுக்குள்ளே இன்னும் பதட்டமும் பயமும் ஏற்பட்டுடும். தெளிவு உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதனால் முடிந்த வரைக்கும் ராகுவும் சந்திரனும் உங்களுக்கு இப்போ சரியில்லாத அமைப்பில் இருக்கார். சிந்தனையெல்லாம் ஒரே குழப்பமாக இருக்கும். ஆன்மீகத்தின் வழியாக மட்டும்தான் இதை சரி பண்ண முடியும், வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆன்மீகத்தின் வழியாக நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிங்கன்னா எல்லாமே சரியாக போயிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய். செவ்வாயால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லைனாலும் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது மட்டும் ஜாக்கிரதையாக போங்க. இப்போ இடம் வாங்குறது, வீடு கட்டுறதெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இடம் வாங்குறவங்க வாங்கலாம், வீடு கட்டுறவங்க கட்டலாம், இல்லை இருக்கிற வீட்டை பெருசாக்கலாம். அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் கொடுக்குறார். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. உடம்புல ரத்தம் நரம்பு இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது வருதுன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். அப்படியே அலட்சியப்படுத்திடாதீங்க. இது வந்து உங்களுக்கு சில பெரிய பெரிய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக மாறிடும். இது சாதாரண விஷயத்தை நீங்கள் சாதாரணமாக சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே போல் கோபம் அடிக்கடிக்கு வரா மாதிரியான ஒரு அமைப்பை செவ்வாய் பகவான் கொடுக்குறார். உஷ்ணத்தை ஏற்படுத்தி விடுவார். டென்ஷனாக இருக்க மாதிரி, கோபம் வரா மாதிரி, மற்றவங்க பேரில் ஏதோ ஒரு எரிச்சல், சங்கடம், அது இந்த குடும்பத்தில் இருக்கவங்க கிட்டலாம் காமிச்சிருவீங்க. கணவன் மனைவியிடையே பேச்சுவார்த்தையெல்லாம் இப்படி தான் வரும். அதெல்லாம் பேசாதீங்க, பரவாயில்ல, உங்களுக்கு எல்லாம் தெரியும் தான், எதுவும் தெரியாதுன்னெலாம் கிடையாது. ஞானிகள் தான் நீங்கள்லாம், அவ்வளோ அனுபவிச்சிருக்கிறீங்க, அது பாடமாக இருக்குது. அதுக்காக மற்றவங்களை கஷ்டப்படுத்தி அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து தேவையில்லாத வேலை செய்வது போல், அது உங்களுக்கு இன்னும் கஷ்டத்தை கொடுத்துரும், பிரிவை ஏற்படுத்திடும். எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பில் அவங்கள போய் நீங்கள் பேசும் பொழுது கோபமாக தான் மாறும். அதை புரிய வைக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியல. இன்னும் ஒன்று அது தேவையும் இல்லை. உங்களுக்கு எவ்வளோ தெரியுமோ அதே அளவுக்கு மற்றவர்களுக்கும் தெரியுன்ற எண்ணத்தை வளர்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியாகத்தான் இருக்கும். ஏன்னா இவங்க குரு வந்து இவங்க ராசிநாதன்றதுனால இவங்க பண்ணுறது எல்லாம் அப்படி தான் இருக்கும். நிறைய லெக்சரர் அடிப்பாங்க, நிறைய தேவையில்லாமல் பேசுவாங்க, நிறைய எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் இவங்கக்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குன்னு இவங்க இன்னைய வரைக்கும் யோசித்தவங்களே கிடையாது. இது இயல்பான ஒன்றாக இருக்குது. மற்றவங்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுறதை முதல்ல நிறுத்திட்டு உங்களோட கதை என்ன, உங்கள் சூழ்நிலை என்ன, நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா பிரச்சனை தீர்ந்து போயிடும். ஏன்னா மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டே நீங்கள் காலத்தை ஓட்டும் பொழுது பல இடங்களில் உங்களுக்கு இதுவே பெரிய பிரச்சனையாக போயிடுது. யாரும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டாங்க. நீங்கள் சொல்கிறத கேட்டால் ஆனால் நிச்சயமாக நல்லா இருப்பாங்க, அது வேறு விஷயம். ஆனால் கேட்கலாம் மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் நவகிரகங்கள் வேலை செய்யணும் இல்லையா? எல்லாம் நல்லா இருந்துட்டால் எப்படி ஆகிறது? அதனால அவங்களும் உங்கள் பேச்சை கேட்க போகிறதில்ல, ஆனால் நீங்களும் நிறுத்த போகிறதில்லன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. காலங்கள் ஓடிடுச்சு. இதுக்கு மேலே உங்களை மட்டும்தான் நீங்கள் பார்க்க வேண்டிய இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. அதை நிச்சயமாக நீங்கள் பார்த்து தான் ஆகணும். கேது பகவானால் என்ன பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றம்லாம் இருக்குது. பொருளாதார ரீதியாக பல சங்கடங்களை வந்து இனிமேல் தீர்த்துருவார். கடன்லாம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிம்மதியே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. என்ன ஒன்று, பழைய பகைகள் திருப்பி திருப்பி உங்ககிட்ட முற்றா மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறார். அடங்கிட்டாங்கன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, திருப்பியும் பிரச்சனை பண்ணுவாங்க. இது எப்படி வருது, எங்கேருந்து வருதுன்னெலாம் சொல்ல தெரியாது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அவங்க வந்து மனக்கசப்பையும் மன கஷ்டத்தையும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உங்களால் அதிலிருந்து வெளியே வரவே முடியாத அளவுக்கு ஏதோ பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். வந்து இந்த ரத்த பந்த உறவுகள்லாம் உங்களை போட்டு எல்லா இடத்துலையும் சண்டை போடுற மாதிரியான ஒரு அமைப்பு.
பழைய பிரச்சனை தலை தூங்கி நிற்கிறதுக்கான காலம் ஒன்றும் கிடையாது. விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. கேது சரியில்லாத பொழுது விநாயகர் வழிபாடை செய்தால் போதும், வாழ்க்கை மாற்றம் ஏற்பட்டுடும். பல பிரச்சனைகள் தீந்துருங்க. ஹனுமன் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இதை மூணை மட்டும் நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கை மாற்றத்தை நீங்களே உணர ஆரம்பிச்சிருவீங்க. பெரும்பாலான இடங்களில் உங்கள் வாழ்க்கை இனிமேல் மாறக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு, சரியாயிடும். பழசை நினச்சிட்டு இருக்கக்கூடாது, நிறைய பேசக்கூடாது, நிறைய வந்து மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது. இதையெல்லாம் தடுத்துட்டிங்கன்னா வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குது. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து பல இடங்களில் உங்களுக்கு வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.